கதை அப்படி போகுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா நைட் ஆயிருது, எல்லாரும் படுக்க போயிடுறாங்க. சேது வந்து வெளியே படுத்திருக்காரு. தமிழ் போயிட்டு, எங்க உங்ககிட்ட ஒண்ணு நான் சொல்லணுங்க அப்படின்னு சொல்லவும், நீங்க என் பிறந்த நாளை கொண்டாடினது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க, உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு தமிழ் சொல்லவும் அதுக்கு சேது சொல்றாரு, நான் உன் பிறந்த நாளை கொண்டாடினதுக்கு காரணம் என் அப்பாவோட உசுரணி காப்பாத்துறதுக்காக அம்புடு சிரமப்பட்டு காட்டுக்குள்ள வந்த, அதுக்காக தான் நான் உன் பிறந்த நாளை கொண்டாடணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சேது வந்துட்டு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வந்துட்டு உள்ள போய் படுத்துடுறாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்க வந்துட்டு உட்கார்ந்துருக்காரு. மோகனா போறாங்க. என்னங்க தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், இல்ல மோகனா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஈஸ்வரி கேக்க தூக்கி வீசிருச்சு, அந்த இடத்துல அந்த புள்ள மனசு கஷ்டத்தோட நின்னுகிட்டு இருந்துச்சு அப்படின்னு ராஜாங்க சொல்லவும் மோகனா சொல்றாங்க, ஆமாங்க தமிழ்ச்செல்வி உங்களுக்காக மருந்து எடுக்கிறதுக்காக அவளும் காட்டுக்குள்ள போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டா. அப்போ தமிழ்ச்செல்வியோட பிறந்தநாளை கொண்டாடணும் தான் அத்தை முடிவெடுத்தாங்க. ஆனா ஈஸ்வரி இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மோகனா, நாளைக்கே நான் தமிழை பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. தமிழ்ச்செல்வி பாவங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து தமிழுக்கு ஆதரவாவே ராஜாங்கத்துக்கிட்ட பேசிடுறாங்க. மோகனா வந்து படுத்துறாங்க. ராஜாங்கத்துக்கு தூக்கம் வரல. அந்த விஷயத்த நினைச்சு நினைச்சு வெளியே நடந்துகிட்டு இருக்காரு. திடீர்னு வந்துட்டு ஒரு குடுகுடுப்பக்காரன் வரான். இந்த வீட்டோட மகாராச உசுறு காப்பாத்தப்படுறதுக்கு காரணம் ஒரு பொண்ணுதான், இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி தான் உன் உசுரை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுகுடுப்பக்காரன் சொல்லிக்கிட்டே இருக்கான். இதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிருது. என்னது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீட்டுக்கு மட்டும் இல்ல இந்த ஊருக்கே அமைச்சரா இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்க உசுரை காப்பாத்துனது உங்க மருமக தான். நீங்க நினைக்கிறது தப்பு, நீங்க பாக்குறதும் தப்பு, நடந்தது வேற அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுகுடுப்புக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்டுட்டு ராஜாங்கம் வந்துட்டு என்ன சொல்ல வர்றான், ஒருவேளை மருந்து கொடுத்தது நம்ம போஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் பார்த்தா சேது வந்துட்டு முழிச்சிடுறாரு. என்ன இந்த குடுகுடுப்பக்காரன் இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு வேகமா போயிட்டு அந்த குடுகுடுப்பக்காரன்ட்ட போய் கேக்குறாரு, என்னையா நீங்க எப்படி சொல்றீங்க, எங்க அப்பாவோட உசுரை காப்பாத்துனது என் தம்பி தான் அப்படின்னு சேது சொல்லவும், நீ நினைக்கிறது தப்புதான்ப்பா, உனக்கு துணையா வந்திருக்காளே ஒருத்தி, அவதான் உன் அப்பாவோட உசுரை காப்பாத்துனது, நீங்க நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அந்த குடுகுடுப்புக்காரை சொல்லவும் இதை கேட்டுட்டு சேதுவுக்கு வந்துட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகிருது. ஐயோ இவர் என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் இதை பாத்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கும் குழப்பமாயிருது. அப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சேது வந்துட்டு அப்புறம் திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டு நாளைக்கு காலையில இவகிட்ட என்ன ஏதுன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது ஒரு முடிவெடுக்கிறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.